மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes Vijay T V prime time heroine back to channel ஒரு நியூ சீரியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. எந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக விஜய் டிவியில் டென் ஓ கிளாக் ஸ்லாட்ல போயிட்டு இருக்க சிந்து பைரவி சீரியலோடைய ஹீரோயின் ஆக்ட்ரஸ் பவித்ரா. இவங்களை பற்றி சொல்லணும்னா, இவங்க ஸ்டார் மால தான் வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அதுக்கு முன்னாடி ஏதாவது சீரியல் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. பட் நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு சீரியல்னா அது ஸ்டார் மாலா நுவ்வு நேனு பிரேமா சீரியல் தான். அதில் வந்து பத் பத்மாவதி கேரக்டர் வந்து ஒரு செம்ம ரீச் கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சீரியல் ஸ்டார் மாலா எண்டான கையோட தான் அவங்க தமிழில் வந்து ஒரு என்ட்ரி கொடுத்தாங்க. அது சிந்து பைரவி சீரியலில் சிந்து கேரக்டர் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்னதான் அந்த கேரக்டர் வைஸ் அவங்க வந்து ஒழுங்காக அந்த டிசைன் பண்ணலைனாலும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து செம்மையாக பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ ஒன்ஸ் அகைன் பார்த்தீங்கன்னா ஸ்டார்மா சேனல்லே கம்பேக் கொடுக்க இருக்காங்க ஹீரோயினா. அவங்க வந்து ஒரு ஒன் மோர் நியூ சீரியல் பண்றாங்க. அந்த சீரியலோடைய டைட்டில் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிண்டு மனசுலு அப்படின்னு சொல்லி இந்த சீரியலோடைய ப்ரோமோ வந்து டூ டேஸ் பேக்கே அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகிடுச்சு. அண்ட் இது எந்த சீரியலோடைய ரீமேக் மாதிரியுமே எனக்கு தெரியல, பார்த்த மாதிரியும் இல்லை, மேபி இருக்கலாம் வேற ஏதாவது சீரியலோடைய ரீமேக்கா. அண்ட் இந்த சீரியல்ல ஹீரோயினா பிரேரணா அப்படின்ற கேரக்டர்ல தான் இவங்க வந்து ஆக்ட் பண்றாங்க. அதில் வந்து சரியான ஒரு படிப்பாளி மாதிரி அவங்க வந்து அந்த ட்ராஃபிலாம் வின் பண்ற மாதிரி வந்து அந்த ப்ரோமோலேயே இருந்துச்சு. அதில் அன்பார்ச்சுனேட்லி அவங்க அப்பா கேரக்டர் இறந்து போற மாதிரியுமே ப்ரோமோல காமிச்சிருக்காங்க. அதில் அவங்க அம்மா ரோலில் பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் நீபா மேம் இப்போ வந்து கரண்ட்டாக விஜய் டிவியோடைய தங்க மகள் சீரியல் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடியும் சில தெலுங்கு சீரியல், அந்த கீதாஞ்சலி சீரியலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரோமோவை ரொம்பவே ஹாப்பியாக need all your love and support அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டார் மாலா அதே சேனலில் நூ நேனு பிரேமாவுக்கு அப்புறம் கம்பேக் கொடுக்குற இந்த சீரியலும் ஒரு பெரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விஷஸ் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.